Audio Jungle. Audio Jungle.
السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي ونسلم على رسوله الكريم، أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في القرآن المجيد والفرقان الحميد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وعلى الثلاثة الذين خلفوا حتى إذا ضاقت عليهم الأرض بما رحبت وضاقت عليهم أنفسهم وظنوا أن لا ملجأ من الله إلا إليه ثم تاب عليهم ليتوبوا إن الله هو التواب الرحيم. وقال رسول الله صلى الله عليه وسلم: الشكر الحمد رأس الشكر، أو كما قال عليه الصلاة والسلام. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இன்றைய தினம் பதினொன்றாவது ஜுசுவினுடைய முதல் கால் பகுதியிலிருந்து பனிரெண்டாவது ஜுசுவினுடைய முக்கால் ஜுசு வரை ஓதப்பட்டிருக்கிறது. அல்லாஹ் தாலா ஒவ்வொரு ஜுசுவிலேயும் ஒவ்வொரு விதமான நபிமார்களை பற்றியும் ஒவ்வொரு விதமான வரலாறுகளை பற்றியும் ஒவ்வொரு விதமான சட்டங்களை பற்றியும் கூறுகிறார். அந்த அடிப்படையில் இன்றைய தினம் ஓதப்பட்ட வசனங்களில் சூறாவினுடைய பெயர் சூரா அத்-தௌபா. இந்த சூறாவை குர்ஆன்ல எந்த சூறாவையுமே ஆரம்பிக்கின்ற போது அஊது பிஸ்மியோடு நாம் ஓதுவோம். ஆனா இந்த சூறாவை மட்டும் பிஸ்மில்லாஹ் ஓதாமல் ஓதப்படுகிற ஒரு சூறா என்று கூட சொல்லலாம். பிஸ்மில்லாஹ் இந்த சூறாவுக்கு ஓத மாட்டாங்க ஆரம்பத்திலிருந்து ஓதுகிற போது. அப்ப அதற்கு காரணம் என்னன்னு கேட்டா, அல்லாஹ் இந்த சூறாவிலே முழுக்க முழுக்க காபிர்களை விட்டும் அல்லாஹ் நிரபராதியாகிவிட்டார். காபிர்களுக்கும் அல்லாஹுவுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை, அவர்களை அல்லாஹ் கண்டுகொள்ளப் போவதும் இல்லை என்கிற ஒரு எச்சரிக்கை சம்பந்தமான ஆயத்துக்களை அல்லாஹ் இந்த சூறாவில சொல்லி காட்டுறான். அதனால இந்த சூறாவினுடைய பெயரை அல்லாஹ் தாலா பிஸ்மில்லாஹ்வை கொண்டு ஆரம்பிக்கிறார். ஏன்னா பிஸ்மில்லாஹ்வை பத்தி நம்ம சாதாரணமாக நினைக்கிறோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, குல்லு குல்லு அமலின் லம் யுப்தா ஃபீஹி பிஸ்மில்லாஹ் ஃபஹுவ அக்தா. எந்த அமலாக இருந்தாலும் அதிலே பிஸ்மில்லாஹ்வை கொண்டு நீங்கள் ஆரம்பிக்கவில்லை என்றால் அது பாதியிலேயே துண்டிக்கப்பட்ட ஒரு செயலாக மாறிவிடும். அப்ப பிஸ்மில்லாஹுக்கு அவ்வளவு சிறப்புகளை அல்லாஹ் வைத்திருக்கின்றார். அதே மாதிரி அல்லாஹ் தாலா இந்த சூறாவில மூன்று சஹாபாக்களை பற்றி சொல்கிறார். எப்படிப்பட்ட சஹாபாக்கள்னா, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தபூக் யுத்தத்திற்காக வேண்டி ஆட்களை திரட்டி கொண்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போருக்கு போயிட்டாங்க.
ஆனா இந்த மூணு சஹாபாக்களும் வியாபாரத்தினுடைய அந்த விளைச்சலுடைய சமயமாக இருக்கிறதுனால எல்லா அறுவடைகளையும் முடிச்சுட்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட போய் போரில் நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம், அவங்க வர்றதுக்குள்ளன்னு சொல்லிட்டு எல்லா ச-, இந்த மூணு சஹாபாக்கள் மட்டும் அந்த அதற்குண்டான தயாரிப்பில் இருக்கிறாங்க. ஆனா கடைசியில பார்த்தா இவங்க போய் ஜாயின் பண்றதுக்குள்ள ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போரை முடித்து விட்டு வந்து விடுகிறார்கள். போரை முடிச்சுட்டு வந்த உடனே கிட்டத்தட்ட எண்பதுக்கும் மேற்பட்ட நயவஞ்சகர்கள் அவங்களுடைய வழமை என்னன்னா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட போயிட்டு நாங்க ஏன் போருக்கு வரலன்னா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காரணத்தை நீட்டுவாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு தெரியும் நயவஞ்சகர்கள் யாருன்னு. அதனால அப்படியா சரி அப்படின்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விட்டுருவாங்க. ஆனா இந்த மூணு சஹாபாக்களுமே அந்த மூணு சஹாபாக்களுமே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்ட்ட போறாங்க. அப்ப அந்த மூணு சஹாபாக்களை பார்த்தும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அமைதியாக இருந்துவிட்டு, அப்படியா சரி நீங்க போங்கன்னு சொல்லிடுறாங்க. அல்லாஹ் உங்களுடைய விஷயத்திலே ஆயத்தை இறக்கும் வரை யாருமே உங்கள்கிட்ட எந்த விதமான டச்சும் வச்சுக்க கூடாது. எந்த அளவுக்குன்னு சொன்னா உங்களுக்கு சலாம் சொல்லப்படாது, உங்களிடத்துல பேசவும் படாது, உங்கள்கிட்ட போய் வியாபாரம் கொடுக்கல் வாங்கல் கூட செய்யக்கூடாது அப்படின்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு உத்தரவை போடுகிறார்கள். இந்த மூணு சஹாபாக்கள்ல கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அப்படின்ற ஒரு சஹாபா ஒரு சஹாபியும் இருக்கிறாங்க. அப்ப அந்த சஹாபி சொல்றாங்க, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு முன்னாடி போய் காரணத்தை சொல்கிற போது, நாயகமே, நான் வேற யாராவது மனிதன் எனக்கு முன்னாடி அமர்ந்திருந்தா நான் எப்படியாவது பொய் சொல்லி நான் சமாளிச்சு தப்பிச்சிருப்பேன். ஆனா உங்களுக்கு முன்னாடி நான் அமர்ந்திருக்கிறதுனால அப்படி ஒரு பொய்யை என்னால் சொல்ல முடியாது. ஏன்னா நான் சொல்லிட்டேன்னா உங்க என், என் எல்லாவற்றையும் அறிந்த அல்லாஹ் உங்களுக்கு காட்டி கொடுத்துருவான். அதனால நான் உண்மையை சொல்றேன், வேற எந்த காரணமும் இல்லை, இதுதான் காரணம்னு சொல்கிற போது அந்த மூணு சஹாபாக்களுமே இப்படித்தான் சொல்றாங்க. சொன்ன உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மூணு பேர்கிட்டையுமே பேசவே கூடாதுன்ற உத்தரவுகளை போடுகிறார்கள். எந்த அளவுக்குன்னு சொன்னா அந்த சஹாபாக்கள் நடந்த சம்பவத்தை சொல்றாங்க. ஒவ்வொரு நாளும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பக்கத்துல போய் நாங்க தொழுகிறதுக்கு முயற்சிக்கும் போதெல்லாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எங்களை பார்ப்பாங்களா பார்ப்பாங்களான்னு சொல்லிட்டு ஓரக்கண்களால் பெருமானாரை நாங்கள் பார்ப்போம். ஆனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்க்க கூட மாட்டாங்க. அப்ப இதெல்லாம் எதை குறிக்கிறது என்றால், சஹாபாக்களுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மேல இருந்த அந்த ஒரு முஹப்பத்து, அந்த ஒரு முஹப்பத்தை தான் ஒவ்வொரு மனிதனும் கொண்டிருக்க வேண்டும். அதனாலதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, லா யுமினு அஹதுக்கும் ஹத்தா அகூன அஹப்ப இலைஹி மின் வாலிதிஹி வ வலதிஹி வ நாஸி அஜ்மஈன். உங்களுடைய பெற்றோர்களை விட உலக மக்கள் அனைவரை காட்டிலும் என்ன நீங்க நேசிக்காத வரைக்கும் நீங்க உண்மையான முஃமினே கிடையாதுன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எந்த அளவுக்குன்னா, அடுத்து இந்த சஹாபாக்களுடைய ஒவ்வொரு ஒரு நாள் ரெண்டு நாள் இப்படி நாட்கள் கடந்து கொண்டே போகிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமும் முஸ்லீம்களும் இப்படி பேசாமலேயே இருக்கிறாங்க. அதுல ஒரு சஹாபி, அந்த மூணு பேர்த்துல ஒரு சஹாபி வயசானவங்க வேற.
அவங்களுடைய மனைவி போய் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுமதி கேட்குறாங்க, நாயகமே என்னுடைய கணவருக்கு கண் பார்வை கொஞ்சம் மங்கலானது, அதனால அவர் அழுதுகிட்டே இருக்கிறார், நீங்க சொன்னதுல இருந்து அவருக்கு பணிவிடையாவது நான் செய்கிறேன் அப்படின்னு அனுமதி கேட்குறாங்க. அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நீங்கள் அவருக்கு பணிவிடை மட்டும்தான் செய்யணும், வேற எதுவுமே செய்யக்கூடாதுன்னு நாங்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சரி நாயகமேன்னு சொல்லிட்டு அந்த அம்மா மட்டும் போய் தன்னுடைய வயதான கணவருக்கு பணிவிடைகளை மட்டும் செய்கிறாங்க. கிட்டத்தட்ட ஐம்பது நாட்களை கடக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதை போல எந்த சஹாபியுமே பேசல. எந்த அளவுக்குன்னா கஸ்ஸான் என்கிற நாட்டில இருந்து ஒரு யூதன் லெட்டர் அனுப்புறான், உங்களுடைய தூதர் உங்கள்கிட்ட ரொம்ப மோசமா நடந்துக்கிறாராமே, நீங்க பேசாம எங்களுடைய மதத்துக்கு வந்துருங்க, நாங்க உங்களை கண்ணியப்படுத்துறோம்னு சொல்லி லெட்டர் அனுப்புறதை பார்த்துட்டு அந்த சஹாபாக்கள் அழுகிறார்கள். இதே நிலையில எங்களுடைய ஈமான் போய்விட்டால் என்ன ஆகுது அப்படின்னு பயப்படுறாங்க. அப்படியே உயிர் பிரிந்து விட்டாலும் என்ன ஆகிறதுன்னு ரொம்ப அழுகிறாங்க. அவங்களுடைய அழுகையை பார்த்து ஐம்பதாவது நாள் அல்லாஹ் ஆயத்தை இறக்குகிறான். சலாசத்துல்லதீன குல்லிஃபு ஹத்தா இதா லாகத் அலைஹிமுல் அர்து பிமா ரஹபத் வ லாகத் அலைஹிம் அன்ஃபுசுஹும். இந்த மூன்று பேர் போரை விட்டு பிந்தி விட்டார்களே, அவர்களுக்கு பூமியே நெருக்கடியாக ஆகிவிட்டது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பேசலைன்னா வாழ்க்கையே வெறுத்து போயிட்டாங்க அந்த சஹாபாக்கள். அப்போ பூமி நெருக்கடியாகிவிட்டதே, அவர்களை அல்லாஹ் மன்னித்து விட்டான். சும்மா தாப அலைஹிம் லியதூபு, அவர்கள் தௌபா செய்ததின் காரணமாக. அப்ப அவங்க எந்த அளவுக்கு வருந்தி இருப்பார்கள், அல்லாஹ்விடத்துல மன்னிப்பு கேட்டிருப்பாங்க. நாம் இன்னைக்கும் எவ்வளவு பாவங்களை செய்கிறோம், ஆனா அல்லாஹ்விடத்துல வருந்தி மன்னிப்பு கேட்கறது இல்லை. ஆனா சஹாபாக்கள் அந்த மன்னிப்பு கேட்ட உடனே ஐம்பதாவது நாள் இந்த ஆயத்தை சொல்லி சுப செய்தி சொல்றதுக்காக எல்லாரும் ஓடுறாங்க. எல்லோரும் அந்த சஹாபாக்களை பார்த்து முசாஃபஹா செய்கிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் முசாஃபஹா செய்கிறார்கள். இதெல்லாம் எதை குறிக்கிறதுன்னா, நாமும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மேல முஹப்பத்து வைக்கணும். அதே போல நாம் பாவங்களை செய்திருந்தால் அல்லாஹ் நாளைக்கு நம்முடைய முகத்துல முழிக்க மாட்டானே. ஏன்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போன்ற மூணு சஹாபாக்கள் போருக்கு போவதால முகத்துல முழிக்கல, அது அவர்களுக்கு உலகமே நெருக்கடியாகிவிட்டதை போல உணர்ந்தார்கள் அந்த சஹாபாக்கள். ஆனா நாம எவ்வளவோ பாவங்களை செய்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹ்வுக்கு முன்னாடி நாளைக்கு எல்லாரும் போய் நிற்க வேண்டிய நாள் இருக்கிறது. அங்க போய் நிற்கும் போது சரி போ, உன் முகத்தெல்லாம் பார்க்க கூட எனக்கு பிடிக்கலன்னு அல்லாஹ் சொல்லிட்டா, உலக மக்கள் எல்லோரும் நிற்கிற அந்த சமயத்துல எல்லா நபிமார்களும் இருக்கின்ற அந்த வேளையில அந்த வார்த்தை அல்லாஹ்வுடைய வாயிலிருந்து வந்துட்டா எல்லோரும் நம்மளை எவ்வளவு கேவலமா பார்ப்பாங்கன்றதை நம்ம நினைத்து பார்க்க வேண்டும் சகோதரர்களே. அப்ப அதே மாதிரி அல்லாஹ் இதுல உணர்த்தக்கூடிய விஷயம் என்னன்னா, நன்றி செலுத்தக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் என்பதை அல்லாஹ் ஒரு ஆயத்தின் மூலமாக சொல்லி காட்டுவான். குர்ஆன்ல இன்னைக்கு ஓதப்பட்ட வசனத்துல அல்லாஹ் சொல்லும்போது, இதா அசாபல் இன்சான், அதாவது இதா அசாபல் இன்சான், ஒரு மனிதனுக்கு கஷ்டம்னு ஒண்ணு வந்துச்சுன்னா, ஜஆனா லி தம்பிஹி லி ஜம்பிஹி, அவ் காயிதன் அவ் காயிபன், ஒரு மனுஷனுக்கு நம்ம கஷ்டம்னு கொடுத்துட்டோம்னா அவனுக்கு எந்த நிலைமையில் அவனுக்கு கஷ்டம் வந்து அடைகிறதோ அந்த நிலைமையிலே அவன் எங்களை அழைக்கின்றான், துவா செய்கிறான். ஆனா இதை அந்த கஷ்டத்தை நாம் நீக்கிவிட்டால், ஃபலம்மா கஷஃப்னா அன்ஹு துர்ரஹு, அந்த மனிதனுடைய கஷ்டத்தை நாம் போக்கிவிட்டால், மர்ரக அல்லம் எதுவுனா இலா துர்ரின் மஸ்ஸஹு, அவன் எப்படி நடந்து போறான்னு அல்லாஹ் சொல்றான் பாருங்க. அவனுக்கு இது வரைக்கும் கஷ்டமே வாழ்க்கையில வந்ததில்லை, அந்த மாதிரி போயிடுறான். கஷ்டம் வரும்போது நீ தான் எனக்குன்ற மாதிரி ரொம்ப கெஞ்சி கேட்கிறான். ஆனா கஷ்டத்தை நாம் நீக்கிவிட்டால் நம்மை மறந்து போயிடுறான் அல்லாஹ். அப்ப எவ்வளவு ஒரு நன்றி கெட்டத்தனமாக மனிதன் இருக்கிறான் என்பதை அல்லாஹ் உணர்த்துகிறான் பாருங்கள். ஹதீஸ்ல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூணு பேர்த்த பத்தி சொல்லுவாங்க. ஒருத்தர் அப்ரஸ், குஷ்டரோகியான நோயாளி. இன்னொருத்தர் தலையில முடியே இல்லாம ரொம்ப சொட்டை தலையாக இருக்கக்கூடிய ஒருவர். அதே போல மூணாவது நபர் குருடராக இருக்கக்கூடிய நபர். இந்த மூணு பேர்த்த பத்தி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அல்லாஹ் தஆலா இந்த மூணு பேர்த்தையும் சோதிப்பதற்கு நாடுகிறான். அப்ப அந்த மூணு பேர்த்திட்டையும் மலக்குமார்களை அனுப்பி உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்கும்போது ஒவ்வொருத்தரும் தன்னுடைய நோய்கள் செல் ஷிஃபா ஆகணும்னு கேட்குறாங்க. குருடர் கேட்டாரு, எனக்கு பார்வை வரணும். அதே மாதிரி பார்வை கொடுக்கப்படுகிறது. அதே போல அந்த குஷ்டரோகி கேட்டார், என்னுடைய கைகளெல்லாம் நல்லா விளங்கணும், நல்லா இருக்கணும். அதே போல அவருக்கும் அழகுகள் கொடுக்கப்படுகிறது, அவருடைய தோல் அழகாக்குறாங்க. அதே போல இன்னொருத்தர் தன்னுடைய குஷ்டரோகி குருடருக்கும் அதே போல நலன் கொடுக்கப்படுகிறது, தலையில முடி இல்லாதவருக்கும் அதே போல நலன்கள் கொடுக்கப்படுகிறது. இப்போ இந்த மூணு பேர்த்துக்குமே அல்லாஹ் தாலா என்ன செய்கிறான், என்ன வேணும் உங்களுக்குன்னு சொல்லிட்டு செல்வத்தையும் கேட்க சொல்றான் அந்த மலக்கின் மூலமாக. அப்போ ஒவ்வொருத்தங்களும் ஒவ்வொரு விதமான செல்வத்தை கேட்கிறார்கள். ஒருத்தர் கேட்டார், எனக்கு ஒட்டகம் வேணும். அப்போ அவருக்கு பத்து ஒட்டகங்களை அல்லாஹ் தாலா கொடுக்குறான் அந்த மலக்கின் மூலமாக. அப்போ பத்து ஒட்டகங்களை கொடுத்துட்டு இன்னொருத்தர் கேட்டார், உனக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்டதுக்கு அவர் எனக்கு மாடு வேணும்னு கேட்டார். அதே மாதிரி அவருக்கும் பத்து மாடுகளை அல்லாஹ் கொடுக்க சொன்னான். அதே மாதிரி இன்னொருத்தர் கேட்டார், அவருக்கு அல்லாஹ் தாலா ஆடு கேட்கிறாரு, ஆடை கொடுக்க சொன்னான். இப்படியே பல வருடங்கள் ஓடுகிறது. அவர்கள் பழைய அந்த பத்து ஆடை வச்சு அவங்க பெரிய செல்வந்தர்களாக, வியாபாரிகளாக, பெரிய பில்டிங்லாம் கட்டி கோடீஸ்வரர்களாக ஆகிவிட்டார்கள். அப்ப இப்ப அல்லாஹ் தாலா என்ன செய்யறான், இவங்கள்ட்ட போங்க, மலக்குமார்கிட்ட மறுபடியும் கட்டளை போடுறான், இவங்கள்ட்ட போங்க, நீ எப்படி இருந்த, அல்லாஹ் உன்னை எப்படி ஆக்கியிருக்கிறான், நீ அல்லாஹ்வுடைய பாதையில ஏதாவது கொடு அப்படின்னு சொல்லி கேட்க சொல்றான். இப்போ ஒவ்வொருத்தர்ட்டையும் போய் முதல்ல கேட்குறாங்க. அப்படி கேட்கிற போது அப்போ ஒருத்தர் கேட்டார், ஃபர்ஸ்ட் அந்த அப்ரஸ் குஷ்டரோகியான நபர்கிட்ட போய் கேட்குறாங்க, அல்லாஹ் உனக்கு இவ்வளோலாம் கொடுத்தானேப்பா, அல்லாஹ்வுடைய பாதையில கொஞ்சம் அதை சதக்காச்சி அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அப்போ அவன் சொன்னானா, இதெல்லாம் என்னுடைய மூதாதையர்கள் சம்பாதிச்ச சொத்து, நீ என்ன பேசிக்கிட்டு இருக்கிற அப்படின்னா. அதே மாதிரி அப்ப அப்படியா, அப்ப நீ எப்படி இருந்தாயோ அப்படியே ஆகிவிடுன்னு அந்த மலக்கு பதுவா செஞ்சுட்டு போயிடுறாங்க. அதே மாதிரி மறுபடியும் ஆயிடுறாரு. அப்ப இன்னொருத்தர் அதே மாதிரி அவர்கிட்ட போய் உனக்கு அல்லாஹ் தாலா நீ வந்து தலையில முடிகள் எல்லாம் இல்லாமல் ரொம்ப அசிங்கமாக இருந்த, அல்லாஹ் உனக்கு நிறைய அருட்கொடைகளை கொடுத்தான், நீ எனக்கு கேட்ட அதே போல இவ்வளோலாம் கொடுத்தோமே அப்படின்னு சொன்னதுக்கு அவரும் அதே வார்த்தையை சொல்றாரு. இல்லை இல்லை, நீ யாரையும் ஆள் தெரியாமல் வந்துட்ட போல இருக்குது, இதெல்லாம் என்னுடைய பாட்டன் கூட்ட மூதாதையர்கள் சம்பாதித்த சொத்து அப்படின்னு சொல்லி இவரும் சொல்லிடுறாரு. அப்போ உடனே அந்த மலக்கு வாயிலிருந்து என்ன வருது, அப்படியா, அப்படின்னா உண்மையிலேயே நீ எப்படி இருந்தியோ அப்படியே நீ ஆகுவாயாகன்னு சொன்ன உடனே மறுபடியும் பழையபடி ஆயிடுறாரு. இதே அந்த குருடரிடத்திலே போகிற போது அப்போ அவர் சொன்னாரா, நீ சொன்னதெல்லாம் உண்மை, அல்லாஹ் தான் எனக்கு இதெல்லாம் கொடுத்தான், நீங்கள் எவ்வளோ வேணும்னாலும் எடுத்துட்டு போங்கன்னாரு. அப்போ அல்லாஹ் தாலா அந்த மலக்கை சொன்னாங்களா, அல்லாஹ் உங்களை சோதிப்பதற்காக நாடினான், நீங்கள் அந்த சோதனையில வெற்றி பெற்று விட்டீர்கள். அப்ப இதெல்லாம் எதை குறிக்கிறது என்றால், மனிதன் அல்லாஹ்வை மறந்து போகிறான். நல்ல ஆரோக்கியமான நிலையில இருக்கும்போது கஷ்டம் வந்துச்சா உடனே அல்லாஹ் அல்லாஹ்னு சொல்றதும், தஸ்பீகங்களை எடுக்கிறதும், பள்ளிவாசலை கூடி இருக்கிறதும், இதெல்லாம் மனிதனை நன்றி கெட்டவன் என்பதை உணர்த்தி காட்டுகிறது. அப்ப அல்லாஹ்வுடைய வாசல்ல தான் நம்ம எப்பவுமே இருக்கணுமே தவிர சும்மா ஒரு டைம் பாஸுக்காகவோ அல்லது நமக்கு கஷ்டங்கள் வந்து விட்டால் அல்லாஹ்வுடைய வாசலை தேடி வருவது என்பது நன்றி கெட்டத்தனத்தை குறிக்கிறது. அல்லாஹ் நம் நம் அனைவரையும் இதை விட்டு பாதுகாப்பானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.